செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு விவகாரங்களும் பேசப்பட குறைந்த விடயங்கள் அல்லது பேசுவதிலிருந்து தவறிய விடயங்கள், பேசுவதற்கே முடியாத விடயங்களை பேசி வருகின்ற ஒரு நிகழ்ச்சியாக செய்திகளுக்கு அப்பால் இருக்கின்றது. இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இலங்கையில் Usaid நிறுவனம் வெளியேறியதனால் யாருக்கு நலன், யார் நிம்மதியோடு இருக்கின்றார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். இழுத்து மூடப்படும் Usaid நிறுவனத்தால் பெரும் அமைதியில் அல்லது பெரும் நிம்மதியில் அனுரகுமார திசாநாயக்க இருப்பதாகவே இப்போதைய செய்திகள் கூறுகின்றன. இந்த Usaid நிறுவனம் என்று சொன்னால் என்னவென்று சற்று பின்னோக்கி பார்க்கின்ற போது, Usaid நிறுவனம் அரசு சார்பற்ற நிறுவனமாக, அமெரிக்க அரசினுடைய ஒரு அரசு சார்பற்ற நிறுவனமாகவே எல்லோரும் அறிந்திருப்பார்கள். அவர்கள் குறிப்பாக சொல்ல போனால் ஒவ்வொரு நாடுகளிலும் அங்கு இருக்கக்கூடிய சமூக மட்ட குழுக்கள், அதற்கும் அப்பால் ஊடகவியலாளர்கள், சமூக நலன் விரும்பிகள், சமூகம் சார்ந்த சிந்தனைகளோடும் மனித உரிமைகள் சார்ந்தும் ஆங்காங்கே அவர்களுடைய வேலை திட்டங்கள் வெளிப்படையாக தெரியும். ஆனாலும் கூட ஒரு நாட்டில் யார் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதை அமெரிக்கா விரும்பினால் அதனை செயற்படுத்துகின்ற ஒரு கருவியாக Usaid நிறுவனம் இருந்திருக்கின்றது. எலான் மாஸ்கை பொறுத்தவரையில் அவரிடம்தான் சில பணிகளை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வழங்கியிருந்தார். அந்த வழங்கிய பணியை அவர் செவ்வனே சரியாக ஆரம்பித்திருக்கின்றார். இதில் பெரும் அமைதி அல்லது பெரும் நிம்மதியை ஏற்படுத்தி இருப்பது அனுரகுமார திசாநாயக்க அல்லது தேசிய மக்கள் சக்திக்கு. கடந்த காலத்தில் கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட போது அவரை ஆட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று வந்தபோது அதன் பின்தளத்திலும் Usaid நிறுவனம் இயங்கியதாக முன்னாள் அமைச்சர் பிமல் வீரவன்ச, அதே போன்று பல முன்னாள் அமைச்சர்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அதன் பின்னணிகளை பார்க்கின்ற போது நிதி வழங்கிய விவகாரம், நிதிகளினுடைய மூலங்கள் எல்லாம் Usaid நிறுவனத்தின் ஊடாகவே கிடைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இப்போது அமெரிக்கா கூறுகின்றது, என்னுடைய நாட்டையும் என்னுடைய பொருளாதாரத்தையும் பார்ப்பதையே நான் பிரதான நோக்காக கொண்டிருக்கின்றேன். எனக்கு யார் மீதும் அல்லது யாருடைய நாட்டினுடைய மீதும் கரிசனை கொள்ளவோ அல்லது அந்த நாட்டின் மீது அபரீதமான அக்கறை காட்டவோ எனக்கு தேவையில்லை என்கின்ற ஒரு முடிவை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்பதற்கு முன்னரே வெளிப்படுத்தியிருந்தார். அதன் பின்னர் அவர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு, இந்த முடிவானது குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையில் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு பெரும் ஒரு நிம்மதியை ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பின் முடிவினால் பெரும் நிம்மதியில் அனுரகுமார என்றுதான் இன்று எல்லோரும் கூறுகிறார்கள். அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் அடிப்படையில் ஒரு அச்சம் இருந்தது. நான் இந்தியாவோடு பயணிப்பதா, சீனாவோடு பயணிப்பதா, இவர்கள் இரண்டையும் விட்டு நான் மேற்குலவோடு பயணிப்பதா, அதற்கிடையில் என்னையே இந்த ஆட்சி கட்டிலிருந்து அகற்றி விடுவார்களோ என்று அச்சப்பட்ட சூழ்நிலையில் அவருக்கான நிம்மதியான செய்தியினை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். எனவே இப்போதைக்கு அவரை பொறுத்தவரையில் திடீரென ஆட்சி மாற்றம் ஒன்று நிகழ்வதற்கான வாய்ப்பில்லை. ஒருவேளை நிகழலாம், ஆனால் அதற்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் நிதி மூலமாக இருந்த Usaid நிறுவனம் இப்போது தன்னுடைய பணிகளை நிறுத்தி இருக்கின்றது. இதனால் இலங்கையில் பலர் வேலை இழந்திருக்கின்றார்கள், பலருடைய எதிர்பார்ப்புகள் தகர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த Usaid நிறுவனம் தான் 2014ஆம் ஆண்டு இறுதி கால பகுதியில் மங்கள சமரவீர ஊடாக இலங்கைக்குள் ஒரு ஆட்சி மாற்றத்தை செய்ததாகவும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் இப்போது புலம்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது கோட்டாபாய ராஜபக்ச ஆட்சி செய்வதற்கு முன்னரே விரட்டியதும் இந்த நிறுவனம் என்றுதான் கூறுகின்றது. இந்த நிறுவனத்தினுடைய பாதிப்புகள் ஒவ்வொரு நாடுகளிலும் இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். எப்படி என்று பார்த்தால், அந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களை மாற்றுவது அல்லது ஆட்சிக்கு எதிராக செயற்படுவது என்றுதான் அதனுடைய பொருளாக இருக்கின்றது. இப்போது இலங்கையில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கான தூதுவர் ஜூலி சங் அம்மையார் அவர்களும் விரைவில் மாற்றப்படலாம் என்று கூறப்படுகின்றது. ஒருவேளையில் அனுரகுமார திசாநாயக்க எதிர்பார்த்தது அல்லது எதிர்பார்த்ததற்கு அப்பால் அமெரிக்கா பகுதியிலிருந்து அல்லது அமெரிக்க அரசு தரப்பிலிருந்து அவர் எதிர்பார்த்ததற்கு மேலதிகமான செய்திகளை கிடைத்திருக்கின்றதா என்று இப்போதும் எல்லோரும் கதைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் அல்லது உரையாடல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. Usaid நிறுவனத்தினுடைய வெளியேற்றம் அல்லது பணியை நிறுத்தியமானது அனுரகுமாரவுக்கு ஒரு ஸ்திரமான ஆட்சிக்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது என்று இப்போதைக்கு எடுத்துக்கொள்ள முடியும். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை அனுரகுமார ஆட்சியை கொண்டு செல்லலாம். அவர் மீது பல விமர்சனங்கள் அல்லது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றவர்கள் வெறும் அரசியலாகவே பார்க்கலாம். ஆட்சிக்கு இப்போதைக்கு ஆபத்தில்லை என்று கூறலாமே ஒழிய நிரந்தரமாக ஆபத்தில்லையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் இனி வரப்போகின்ற அரசியல் போட்டா போட்டி நிகழ்ச்சிகளில். எனவே இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இந்த விடயம் பல்வேறுபட்ட விடயங்களில் பேசப்படுகின்றது. செய்திகளுக்கு அப்பால் இன்னும் பல விஷயங்கள் பேசப்படுகின்றன. இனிவரும் நாட்களிலும் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் நாங்கள் அதனையும் இணைத்துக் கொண்டு பயணிப்போம். இன்று இலங்கை ஆட்சியில் குறிப்பாக இப்போதைய சூழ்நிலையில் இடம்பெறுகின்ற விவகாரங்கள் தொடர்பில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சியோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.